Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு சிக்கன் 65 தான் செய்து காட்ட போகிறேன். இது என்னுடைய ஸ்டைலில் செய்ய போகிறேன். மசாலா பிரியாமல் கிரிப்ஸியாக இந்த சிக்கன் 65 எப்படி டேஸ்ட்டாக செய்கிறன்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த சிக்கன் 65 செய்கிறதுக்கு எலும்பு இல்லாமல் சதையை மட்டும் எடுத்து செய்திருக்கிறேன். போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு என்னென்ன மசாலா பொருட்கள் போடுறது பார்ப்போம். உப்பு 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதோட சேர்த்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தயிர் 1 table spoon, Kashmir chilli powder 1.5 table spoon, வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அரிசிமா 3 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2.5 ஸ்பூன், அதோட சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தேசி புளி ஒன்று எடுத்திருக்கிறேன். ஒன்று எடுத்து ஒன்றையும் புளிஞ்சு விட்டுருக்கிறேன். ஒன்றையும் புளிஞ்சு விட்டுட்டு முட்டை ஒன்று எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு கலருக்கு ஃபுட் கலர் போடுறாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் கலர் போட இல்லை, அதனால தான் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டேன். மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கையை கழுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா இடமும் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிளகாய் தூளெல்லாம் போட்ட வடிவாக நல்ல உரைப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு இதுக்கு மேலே உரைப்பு வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. ஆனால் நல்ல காரசாரமாக டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வச்சு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் ஊறி அந்த பொரிச்சு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக வரும். உப்பு புளி எல்லாம் ஊறி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதால நல்லா கொஞ்சம் திக்காவும் ஆயிரும் பொரிக்கிறதுக்கு. இப்போ பொரிக்கக்குள்ள உங்களுக்கு எடுத்து போட ஈஸியாகவும் இருக்கும். இதை 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ 1 hour ஆயிடுச்சு. எடுத்து வெளியில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ அடுப்பில் பொரிக்கிற சட்டி ஒன்றை வச்சுட்டு ஒயில விட்டுக்கொள்ளுங்க. நல்லா சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஒயில விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து வெஜிடபிள் ஆயில் தான் விட்டுருக்கிறேன் பொரிக்கிறதுக்கு. இப்போ சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. ஒன்று ஒன்று ஒட்டாமல், ஒட்டுச்சென்று சொன்னால் பிஞ்சு பிஞ்சு வரும். இப்போ தள்ளி தள்ளி போட்டிங்கன்னு சொன்னால் ஒட்டாது, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிரட்டி விட்டு பொரிச்செடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒன்று ஒட்டவில்லை, அப்படியே வந்திருக்குது. இப்போ ரெண்டு பக்கமும் மாறி மாறி போட்டு பிரட்டி எடுக்க வேணும். அப்போ தான் நல்லா பொரியும் சிக்கன் உள்ளுக்கு.
இந்த சிக்கன் 65 நீங்கள் வீட்டில் பார்ட்டிகள் நடந்தால் செய்யலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்காகவும் செய்து கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர நேரம் பசியில் வருவாங்க. இதை செய்து வச்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க சின்னாக்கள். பெரியாக்களுக்கு பாட்டிகளுக்கு நீங்கள் ஸ்டார்டருக்கு செய்து கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதை இறக்கி எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு முதல் ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அதில் இறக்கி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் எண்ணெயை உறிஞ்செடுக்கும் டிஷ்யூ. நான் இந்த சிக்கனை 3 தரம் போட்டு பொரிச்சேன். நான் பொரிச்சு எடுத்தேன். நான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு எடுக்கணும் நீங்கள் பொரிச்சு. அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் பொரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா கலராக வந்திருக்குது பொரிஞ்சு. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சா சைட்டில் வச்சுட்டு இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக்கும் கொஞ்சம் மிளகாயும் போட்டு பொரிச்சிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கருவேப்பிலையை பொரிச்சு போட்டு சும்மாவும் சாப்பிடலாம். நான் டேஸ்ட்டுக்காக இப்படி செய்திருக்கிறேன்னு பாருங்கள். இது என்னுடைய ஸ்டைலில். இப்போ சட்டியில் கொஞ்சம் ஆயிலை விட்டு சூடாயினதும் குட்டி குட்டியாக இஞ்சி பூண்டை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி எடுத்து நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சால் தான் சாப்பிடக்கூட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து கொடமிளகாய் மாதிரி பெப்பர் மாதிரி பெருசு பெருசாக இல்லை, இது சின்ன சின்ன கொச்சிக்காய் வரும். நான் உரைக்கும் நல்லா உள்ளுக்கு சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து போட்டுட்டு உரமாக பொரிய விட தேவையில்லை. சும்மா போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி எடுத்தீங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா தெரியும் கொச்சிக்காய் கலர் மாறவே இல்லை. பச்சையும் சிவப்பும் எடுத்து நான் ரெண்டு கலர்லையும் இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. போட்டுட்டு சிக்கனை போட்டுட்டு அந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் நல்லா டேஸ்ட்டாக வந்தது. இந்த கார்லிக், ஜிஞ்சர், இந்த மிளகாயோட போட்டு சாப்பிட்டு நல்லா இருந்தது. உங்களுக்கு இந்த மிளகாய் விருப்பம் இல்லைண்டா இந்த மிளகாய் பிடிக்காட்டி பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டும் செய்து சாப்பிடலாம். இல்லை பச்சை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சும் சாப்பிடலாம். நம்மளோட விருப்பம் போலாம் வச்சு சாப்பிட்றது, நமக்கு ஏற்ற மாதிரி செய்து சாப்பிட வேண்டியதுதான். இப்போ பிளேட்டிங் செய்ய போகிறேன். பிளேட்டில் போடக்குள்ளேயே சத்தத்தோடான் விழுந்தது சிக்கன் எல்லாம். அண்ட் அவ்வளோ கிரிப்ஸியாக வந்தது, நல்ல மொறுமொறுப்பாக இருந்தது. சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. இந்த முறையில் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.